ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை நல்லதொரு புதனில் நல்லதொரு அற்புதம் நிச்சயமாக ஒன்று உனக்கு நடக்கப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. நிச்சயமாக விரைவில் நான் உனக்கு நடத்தி வைக்கப் போகிறேன் நல்லதொரு விஷயத்தை. அதாவது நீ விரும்பிய விஷயங்கள் யாவும் ஒன்றன் பின் ஒன்றாக உனக்கு இந்த சாயப்பா நடத்தி வைக்கப் போகிறேன். பிறகு அதை பெற்றுக்கொண்ட பின் நீ மகிழ்ச்சியில் எனக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். நீ என்னை பார்த்த மகிழ்ச்சியுடன் சாயப்பா எனது வாழ்வில் ஒளி வராதா என காத்து கொண்டிருந்த என் பிள்ளைக்கு இன்று தீப ஒளியாய், ஒளியான வெளிச்சமாய் உன் சாயப்பா வருவேன் என்று சொன்னேன் அல்லவா? நிச்சயமாக வந்துவிட்டேன். பிறகு உனக்கு எல்லாம் இனி நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. வாழ்க்கையில் இன்னும் எத்தனை நாள் மெழுகுவர்த்தியாகவே இருக்கப் போகிறாய்? மற்றவர்களுக்காக மட்டும் வாழாதே. வாழ்க்கையில் நீ பயணிக்கும் தூரம் எவ்வளவு என்று பார்க்காதே. நீ கடந்து வந்த பயணங்கள் உன்னை நேர்மறையில் மாற்றியதும் உனக்கு பக்குவத்தை ஏற்படுத்தின விஷயங்களில் உன் எண்ணங்களை வருங்காலத்தில் பயணிக்கின்ற பாதையில் நினைக்கின்ற பக்குவத்தில் நீ செயல்படப் போகிறாய். எனது கஷ்டங்களை போக்கி சந்தோஷத்தை கொடுங்கள் என்று என் செல்லப்பிள்ளை என்னிடம் மன்றாடி கேட்டுக்கொண்டிருக்கிறாய். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை இருக்கிறது. என்னை பக்தியோடு முழு மனதோடு யார் என்னிடம் வேண்டுதல் வைக்கிறார்களோ அவர்களுக்கு நான் இல்லை என்று சொல்ல மாட்டேன். நான் சொல்வதை சற்று கவனமாக கேள். நான் வந்துவிட்டேன். ஒளி உருவமாய் உன் கண்முன்னே தோன்றுவேன். உன் எண்ணம் முழுவதும் என்மேல் இருந்தால் நிச்சயமாக அதை தவறவிட மாட்டாய். நீ என்னை தரிசிப்பது போலான உருவம் மட்டுமே நான் என்றும் அப்படி என்று மட்டும் நினைத்து விடாதே. நான் எந்த ஒரு வடிவில் வேண்டுமானாலும் உன்னை பார்க்க முடியும். என் காட்சி உனக்கு கிடைப்பதற்கு தேவை உறுதியான நம்பிக்கைதான், நிலையான பக்தி தான். இது இருந்தால் என்னை எந்த ரூபத்திலும் உன்னை பார்க்க விரும்புகிறாயோ அதே ரூபத்தில் உனக்கு இந்த சாயப்பா காட்சி தருவேன். அதே போலத்தான் ஆசையில்லாத முயற்சியால் ஒரு பயனும் இல்லை. அதே போலத்தான் எந்த முயற்சியும் இல்லாத ஆசையால் ஒரு பயனும் இல்லை.
நாம் வெற்றி அடைவதை நம்மை தவிர வேறு யாராலும் தடுக்க முடியாது தானே. ஆசைப்படுவது என்பதை நேரத்தை வீணடிப்பதாக நினைப்பது தவறு. நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்தவும் நமக்கு ஒரு நோக்கத்தை அளிக்கவும் அந்த இலக்கை நோக்கி பயணிக்கவும் நமக்கு தேவை ஆசையே. ஆசையே இல்லை என்றால் எடுக்கும் முயற்சியில் ஒரு பயனும் இல்லை. ஒன்றின் மீது ஆசை வைக்கும் போதுதான் அதை அடைவதற்கான முயற்சியை எடுக்க தோன்றும். புரிகிறதா? அதீத ஆசை வேண்டாம் என்றுதான் சொல்கிறேன். ஆசைப்படுவது நம் இலக்கை அடைய ஒரு உந்துகோலாக இருக்கும் ஆசை. அனைத்திற்கும் ஆசைப்படலாம், அதுவும் பெரிதாக ஆசைப்படலாம், தவறில்லை. அதீத ஆசைப்பட வேண்டாம். அது நம்மை அடைய வேண்டிய இலக்கை நோக்கி தொடர்ந்து உழைத்து கொண்டு இருக்க வைக்கும் ஆசை. முன்னேறி சென்று நாம் ஆசைப்பட்டதை அடைவதற்கும் வழிவகுக்கும். ஆசைப்படுவது நமக்குள் ஒரு நல்லதொரு நம்பிக்கையை உணர்வை தரும். ஆசைப்படுவது என்பது வாழ்க்கையை பற்றி நேர்மறையான பார்வையை கொடுக்கும். நம்மை உயிர்ப்புடன் வைத்திருக்கவும் உதவும். நம் மனதை ஒருமுகப்படுத்தி நாம் ஆசைப்பட்டதை அடைவதற்கான உத்திகளையும் கையாளும். ஆனால் எந்த முயற்சியும் இல்லாது வெறும் ஆசை மட்டும் கொள்வதில் எந்த ஒரு பயனும் இல்லை. ஆசையை நிஜமாக்குவதற்கு உழைப்பு மட்டும் தேவை. விருப்பப்பட்டதை நிறைவேற்ற தீவிர முயற்சி தேவை. ஆகவே எந்த ஒரு ஆசையும் இன்னொரு ஆசைக்கு வழிவகுக்கும் என்பதை மறக்கக்கூடாது. எந்த ஒரு விருப்பமும் இறுதியானது அல்ல, மற்றொரு ஆசைக்கு வழிவகுக்கும். ஆரம்பத்தில் ஆசைப்பட்டதை அடைந்ததும் திருப்தி ஏற்படும். பின்னர் அதுவே இயல்பாக மாறி புது புது விருப்பங்களாக உருவெடுக்கும். எல்லா ஆசைகளையும் நம்மால் நிறைவேற்ற முடியாது. அதற்காக ஆசைப்படுவதே தவறு என்பது கிடையாது. தேவையானவற்றுக்கு ஆசைப்படுவது, அவற்றை அடைவதற்கான உந்துதலை பெறுவதும் சிறப்புது. ஆசையை அடைவதற்கு எந்தவித முயற்சியும் எடுக்கவில்லை என்றால் ஒரு பயனும் இல்லை. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். முயற்சி திருவினையாக்கும். ஆசைப்பட்டதை அடைய நேர்வழியில் எந்த சூழ்நிலையிலும் முயற்சி செய்ய தயங்கக்கூடாது. அதே போலத்தான் தைரியத்துடன் கூடிய விடாமுயற்சி என்பது தடைகள் மற்றும் தோல்விகள் இருந்தபோதிலும் இலக்குகளை அடைய கடினமாக உழைத்து தொடர்ந்து முயற்சி செய்வதாகும். தயங்குபவர்களுக்கு, எதை கண்டாலும் பயப்படுபவர்களுக்கும், தேவையில்லாமல் அதிகமாக யோசிப்பவர்களுக்கும் இந்த உலகில் எதுவுமே சாத்தியமில்லை. துணிவும் முயற்சியும் தான் வெற்றியின் முதல் படி. எதையும் துணிந்து இறங்கி செயல்படுவதுதான் சிறந்தது.
வெறும் துணிவு மட்டும் பயனற்றது. துணிவுடன் எடுக்கும் முயற்சியும் சேர்ந்தால்தான் வெற்றி கிடைக்கும். தைரியம் என்பது பயம். தைரியம் என்பது பயம், ஆபத்து அல்லது சிரமத்தை எதிர்கொள்ளும் மன வலிமையாகும். விடாமுயற்சி என்பது எந்த விதமான கடினமான சூழ்நிலையிலும் நம் இலக்கை அடைய தொடர்ந்து முயற்சி செய்வது. இந்த இரண்டுமே சேர்ந்து ஒரு இலக்கை அடைய தேவையான மன வலிமை மற்றும் தொடர் முயற்சியை வழங்கும். வாழ்க்கைக்கு நம் மீது எந்த வெறுப்பும் கிடையாது. அது எப்போதும் நம்மை மன்னித்து கொண்டேதான் இருக்கிறது. நாம் இயற்கையோடு இசைந்து சிந்திப்பதன் மூலம் வாழ்க்கையை நமக்கு ஆரோக்கியம், மன வலிமை, இரக்கம், சமாதானம் ஆகியவற்றை கொண்டு வருகிறது. எதிர்மறையான வேதனையூட்டும் நினைவுகள், கசப்புணர்வு மற்றும் தீய எண்ணங்கள் நமக்குள் இருக்கும் வாழ்க்கை சிந்தனையின் சுதந்திரமான ஓட்டத்தில் இடைஞ்சல்களையும் தடைகளையும் அது ஏற்படுத்தும். மன நெகிழ்ச்சியுடன் நோயின்றி இருக்க மன்னிப்பின் அவசியம். ஆகவே மன அமைதிக்கும் ஒளிமயமான ஆரோக்கியத்திற்கும் அடுத்தவர்களை மன்னித்தல் மிகவும் இன்றியமையாதது. நமக்கு நல்ல ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் வேண்டுமென்றால் நமக்கு தீங்கு விளைவித்தவர்கள் அனைவரையும் மன்னிக்க கற்றுக்கொள்ள வேண்டும், மன்னிக்க வேண்டும். நம்முடைய எண்ணங்கள் தெய்வீக விதி மற்றும் தெய்வீக ஒழுங்குடன் ஒத்திருக்குமாறு பார்த்து கொள்வதன் மூலம் நம்மை நாமே மன்னித்து கொள்ளலாம். முதலில் அடுத்தவர்களை நாம் மன்னிக்காவிட்டால் நம்மை நாமே மன்னிக்க முடியாது. ஆகவே நீ எங்கு சென்றாலும் எந்த ரூபத்திலாவதும் நிச்சயமாக இந்த சாயப்பா உனக்கு நான் தென்படுவேன், தோன்றுவேன். நீ என்னை வேண்டி விரும்பினால்தான் எதையும் தருவேன் என்று நினைக்காத என் செல்லமே. உன்னை உயிராய் நினைக்கும் நான் உன்னை எப்படி விட்டு செல்வேன்? உன் சோதனை காலம் எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. நிச்சயமாக நாளைய பொழுது புதன்கிழமை அன்று உனக்கான நல்லதொரு புதனாகத்தான் அமையும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.